Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, 8/9/2025 கோல்டு ப்ரைஸ் வந்து அப்டேட் ஆயிடுச்சு. அந்த அப்டேட்டை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி கோல்டோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 9,970 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்குது. 35 ரூபா குறைஞ்சிருக்கு. ப்ரீவியஸ் வந்துட்டு 10,005, 35 ரூபா இறங்கியிருக்கு. நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி தான் ஓரளவுக்கான கொஞ்சம் தான் இறங்கிருக்குது. ஓகே தான். இது வந்து 9,000 அந்த 10,005 வந்து ஸ்டாப் லாஸாக வச்சுட்டு மேபி வந்துட்டு இறங்குமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து வந்து பார்க்கணும். யூஎஸ் டாலர்ஸில் வந்து சொல்லணும்னா $3,600 அது ஹை வந்து வச்சிருக்கு. 3,610 அது மாதிரி ரேஞ்சில் வந்துட்டு நீ ஸ்டாப் லாஸ் வச்சுட்டு டவுன் ஆகுமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம். சரிங்களா? இப்போதைக்கு இதுதான். இது வந்துட்டு 24 கேரட் கோல்டு வந்துட்டு 10,877 ஒரு கிராமோட ரேட்டு. இன்னைக்கு 22 கேரட் வந்துட்டு 9,970. சில்வரோட ரேஞ்ச் வந்துட்டு ஒரு ரூபா இறங்கியிருக்கு, 137 ரூபா அப்படிங்கிற ரேஞ்சில் வந்துருக்கு. இப்போ அடுத்த ஸ்டெப்பில் வந்துட்டு எப்படி ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இப்போது எல்லாரும் ரேட் கட் வந்ததுன்னா ரேட் இறங்குமான்னு சொல்லி கேட்குறீங்க. ரேட் கட் வந்ததுன்னா ரேட்டு ஏறும், இறங்காது. ரேட் கட் வந்ததுன்னா ரேட் ஏறதான் செய்யும், இறங்க செய்யாது. அதனால நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போது ரேட் கட் வந்துச்சுன்னா ரேட்டு அந்த ப்ரைஸ் வந்துட்டு கோல்டோட ப்ரைஸ் ஏறதான் செய்யும். இப்போ ரேட் கட்டு வரல அப்படிங்கிற பட்சத்தில் வேணால் கோல்டோட ப்ரைஸ் வந்து இறங்க செய்யலாம். ரேட் கட் வந்ததுன்னா ஏறும் கோல்டோட ப்ரைஸ். ரேட் கட் வரலன்னா கோல்டோட ப்ரைஸ் இறங்கும். ஓகேங்களா? ஏன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வந்துட்டு ஏற்கனவே பண்ணி வச்சிருப்பாங்க. அதில் வந்துட்டு வட்டி வந்து கம்மியாக வருது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை எடுத்து வேற இதில் என்ன நல்ல ரிட்டர்ன்ஸ் தருது அப்படின்னு பார்ப்பாங்க. அப்படி தரும்போது கோல்டு வந்து நல்ல ரிட்டர்ன்ஸ் வந்து இப்போ தந்துகிட்டு இருக்கு சமீப காலத்தில். அதை எடுத்துட்டு போயிட்டு முதலீடு பண்ணுவாங்க. அதனால வந்துட்டு கோல்டோட ப்ரைஸ் ஏறதான் சான்சஸ் இருக்கு. ரேட் கட் வந்ததுன்னா கோல்டோட ப்ரைஸ் இன்னும் ஏறும், வரலன்னா கொஞ்சம் இறங்கலத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ரொம்பலாம் இறங்குறதுக்கு இப்போதைக்கு வாய்ப்புகள் எதுவும் இல்லை. ஓகேங்களா? ரேட் கட் வரும் தான் சார் எதிர்பார்க்குறாங்க. சிவம் சார் ஃபர்ஸ்ட் லைக் பண்ணியிருக்கீங்க, வணக்கம் சார். அதனால வந்துட்டு ரேட் கட் வரும் தான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க மார்க்கெட்டில். பார்க்கலாம் எப்படி போகுது அப்படிங்கிறத. சரிங்களா? இதுதான் இப்போதைக்கு அப்டேட்டு. நீங்கள் எல்லாம் ரேட் கட் பற்றி கேட்டிருந்ததுனால சொல்லியிருக்கேன். மீதி வந்துட்டு நம்ம சாயந்தரம் இல்லைன்னா நைட் வந்து வீடியோவில் பார்த்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம்.